இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா 55:8. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? கிறிஸ்டி தன்னை பற்றி ரொம்பவே வித்தியாசமாக நினைக்க ஆரம்பித்தா. அதை கர்த்தருடைய சமூகத்தில் கேட்கணும் அப்படின்னு முழங்கால் படியிட ஆரம்பித்தா. அப்போது இயேசுக்கிட்ட சொன்னால், எல்லாருக்கும் நான் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போது இயேசு கிறிஸ்து சொன்னாரா, ரொம்ப சிரிச்சபடி சொன்னாரா, உன்னை போல மற்றவர்களையும் நீ நேசி அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டுட்டு கிறிஸ்டிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் எல்லாருக்கும் என்னால் பிடிச்ச மாதிரி மாற முடியலன்னு கவலையில் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னென்னா என்னைய மாதிரி என்னைய போல நான் மற்றவங்களை நேசிக்கணும்னு சொல்கிறீங்களே, இது எப்படிப்பா அப்படின்னு சொல்லி திரும்ப தன்னுடைய ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் நினைக்கிறபடி நீ நினச்சி பார்த்தனா கண்டிப்பாக இது என்ன அர்த்தம்னு புரியும். ஆனால் என்னுடைய வழி உன் வழி மாதிரி இருக்காது, ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அந்த வழிக்குள்ளே நம்ம போகும்போது கடக்கும்போது அந்த வழி ரொம்ப பெரிய, இந்த பாதை என்ன இவ்வளோ பிரமிப்பாக இருக்கேன்னு நினைக்கிற காலமும் இருக்கும். இப்போ நீ என்ன சொன்ன, உனக்கு எல்லாரையும் நம்மளை பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு தானே உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட. எல்லாருக்கும் உன்னை பிடிக்கணும்னா நீ என்ன செய்யணும்? முதல்ல மற்றவங்களை நேசிக்க பழகணும். உன்னையால் உன்னைய வெறுக்க முடியுமா? இல்லைனா உன் மேலே கோவப்பட்டு தனித்தானேவே அடிச்சுக்கிட்டு, இல்லைன்னா சூடு வச்சுக்கிட்டோ, இல்லை கத்தியால் குத்திக்கிட்டோ உன்னைய உன்னால் துன்புறுத்த முடியுமான்னு கேட்டதும் கிறிஸ்டி சிரிச்சா. இது எப்படி என்னையால் முடியும், என்னைய நானே எப்படி வருத்திக்க முடியும் அப்படின்னு சொன்னதும், இதே மாதிரி மற்றவர்கள் உன்னைய புண்படுத்தும்படி பேசுனா அவங்கள பார்த்து உன்னால் சந்தோஷமாக சிரித்து பேச முடியுமா, இல்லைன்னா முறைச்சிட்டு திரும்பி வந்துடுவியான்னு கேட்டாங்க. அப்போது கிறிஸ்டி சொன்னால், இல்லை சிரிச்சிட்டும் என்னால் இருக்க முடியாது, அதே மாதிரி முறைச்சிட்டு திரும்பினாலும் அதுவும் இருக்க முடியாது, அதுக்காக நான் ஒதுங்கி போயிடலாம்ல அப்படின்னு சொன்னதும் திரும்ப இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ சொல்கிற காரியம் உன்னைய பற்றி யோசிச்சுப்பாரு. நீ ஏதோ தவறுதலா யாரையோ பற்றி பேசும்போது அவங்க உன்னைய கண்டும் காணாதது மாதிரி போகும்போது உன்னுடைய மனது எப்படி இருக்கும்? நீ சொன்ன விஷயத்தை நீ மறந்துருக்கலாம். அவங்கள பற்றின நினைவுகளை நீ எப்படியோ யார்கிட்டயோ சொல்லும்போது அவங்க போய் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கும் போது அவங்க உன்னை பார்த்து தலை குனிஞ்சிட்டு கண்டுக்காம போனா உனக்கு எப்படி இருக்கும்?
அப்படின்னு சொன்னதும் கிறிஸ்டி சொன்னா, கண்டிப்பாக அது எனக்கு வலிக்கத்தானே செய்யும். இதே மாதிரி தான் உனக்கு எந்த விஷயங்கள்லாம் கஷ்டமாக இருக்கோ, இந்த மாதிரி வார்த்தைகளை என்கிட்ட பேசுனாங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நீ தோன்றப்பெல்லாம் மற்றவங்களை அந்த மாதிரியான வார்த்தைகளோட பேசாத. மற்றவங்க நம்மளை பார்க்குற பார்வை எப்படியெல்லாம் நமக்கு வலிக்கும்னு நீ யோசிக்கிறியோ அதே மாதிரி அந்த பார்வையில் நீ மற்றவங்களை சங்கடப்படுத்தக்கூடாது. இப்படித்தான் மற்றவர்களையும் உன்னைய மாதிரி நேசிக்கணும்னு நான் சொன்னேன். உன்னை போல நீ மற்றவர்களை நேசிக்க நேசிக்க எல்லாருக்கும் உன்னைய பிடிச்ச மாதிரி நல்ல விதமாக வாழ முடியும். இதைத்தான் நான் சொன்னேன்னு சொன்னதும் கிறிஸ்டிக்கு நல்லா புரிஞ்சிச்சு. கரெக்டு தான். இதே மாதிரி உங்களுடைய நினைவுகளின்படி நான் பார்க்க போகும்போது இது கரெக்டாக தான் இருக்குது. இப்படி தான் மற்றவங்களுக்கு நான் பிடிச்ச மாதிரி இருக்க முடியும் போல். என்னைய மாதிரி நான் எல்லாரையும் நேசிக்கிறதற்கு நான் பழகி கொள்கிறேன், அதுக்கான சக்தியை நீங்கள் எனக்கு தாங்கன்னு சொல்லி வேண்டிட்டு தன்னுடைய எல்லா காரியங்களையும் செய்கிறதற்காக முற்பட்டா. அப்பவும் இயேசு கிறிஸ்து அவ கூடவே இருந்து அவளுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நேர்த்தியும் பூர்த்தியுமாக செய்ய ஆரம்பித்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் இயேசு கிறிஸ்துக்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்தை குறித்து நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது கர்த்தர் நமக்கு என்ன விதமான பதில் அளிக்கிறாரு, எப்படி பதில் அளிக்கிறாருன்னு நம்ம அதை பார்த்தோன்னா, அதை உன்னிப்பாக நம்ம கவனிக்கும் போது அவருடைய நினைவுகள் நமக்கு புரியும், அவருடைய வழிகள் நமக்கு தெரியும். ஏன்னா அவர் நம்ம நினைக்கிற மாதிரியோ நம்மளுடைய வழிகள் மாதிரியோ கர்த்தர் நினைக்க மாட்டார். ரொம்பவே வித்தியாசமானவர் அவர். இப்படிப்பட்டதான ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் இயேசு கிறிஸ்து கூட நல்ல விதமாக ஒரு சிநேகிதர்கள் போல பழகி கொள்ளணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள நல்ல ஒரு பரிசுத்தமான ஒரு காரியம் இருக்கும்போது கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து நம்ம கூடயும் பேசுவார். நம்ம கூடவே நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். இக்கட்டான சமயத்தில் கூட அவர் நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய தைரியம் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் எந்த விதமான ஆபத்துக்களுக்கும் நம்ம பயப்படவும் மாட்டோம், நம்ம எதுக்காகவும் திகைக்க மாட்டோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.